அனைவருக்கும் வணக்கம். PS in Kitchen YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். முதல்ல என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் பூண்டு பருப்பு பொடி எப்படி பாரம்பரிய முறையில் பக்குவமாக டேஸ்ட்டாக செய்கிறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அந்த ஆந்திரா ஸ்பெஷல் பூண்டு பருப்பு பொடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆந்திரா ஸ்பெஷல் பூண்டு பருப்பு பொடி செய்கிறதுக்கு முதல்ல நம்ம துவரம் பருப்பு கிட்டத்தட்ட இது ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். அடுத்ததாக பொரிக்கடலை, பொட்டுக்கடலை, உடைச்ச கடலை எப்படி வேணால் சொல்லுவாங்க, அது ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பேரே ஆந்திரா ஸ்பெஷல், அதனால் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஒரு 6 மிளகாய் வத்தலும், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், சின்ன டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு 20-25 பல் பூண்டு தோல் உரித்து நம்ம அதை வச்சுருக்கோம். இதில் இஞ்சி நம்ம எதுக்காக போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஞ்சி நல்லது, வாசனையாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ஸ்டொமக் ப்ராப்ளம் எதுவும் வராது, பசியையும் தூண்டும். அதுக்காக தான் இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வாணலி அதில் வச்சுருக்கோம். இப்போ முதல்ல எண்ணெய் ஊற்றாமல் இந்த துவரம் பருப்பையும் இந்த பொட்டுக்கடலையையும் எண்ணெய் ஊற்றாமல் லேசாக சிவக்க வறுக்கணும். இதுக்கு எண்ணெய் விடக்கூடாது. இது லேசாக சிவக்க என்ன பண்ணுங்க, வறுத்துக்காங்க. இந்த பச்சை வாடையெல்லாம் போகணும், சிவக்க வறுத்துக்காங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் ஆகும். இது நல்லா சிவக்க வறுத்தாச்சு, நல்லா செவந்துருச்சு.
இதை வந்து நம்ம இப்போது தனியாக எடுத்து வச்சிடறோம். அடுத்ததாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் வந்து சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்காங்க, நிறைய ஊற்றுறாதீங்க. அந்த எண்ணெய் லேசாக காஞ்ச பிறகு அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மிளகாய் வத்தல், சீரகம் இது ரெண்டையும் போட்டு தனியாக வறுத்துக்காங்க. ஒரு 2 மினிட்ஸ் இதை வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்தா போதும். இப்போ நாம் அதுலேயே இந்த பூண்டு, கருவேப்பிலை இதையும் கொட்டி நம்ம வந்து அதை வறுக்க போகிறோம். நல்லா அந்த பூண்டுலாம் வந்து சிவக்க வறுத்துக்காங்க. எண்ணெய் ஊற்ற வேணாம், இதையே போட்டு அப்படியே நம்ம நல்ல சிவக்க வறுத்து எடுத்துக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் வறுத்திங்கன்னா போதும், நல்லா சிவந்துடும். இப்போ அந்த மிளகாய் வத்தல், பூண்டு எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுட்டு அதில் இந்த வறுத்து வச்சுருக்கிற துவரம்பருப்பையும் பொட்டுக்கடலையும் அதில் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்ற போகிறோம். இப்போ நம்ம முதல்ல இந்த துவரம்பருப்பையும் பொட்டுக்கடலையும் வறுத்த கடலையும் ஒரு சுற்று சுற்றி இது பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்ததாக அதுலேயே வந்து இந்த மிளகாய் வத்தல், பூண்டு எல்லாத்தையும் நம்ம வறுத்துருக்கோம். அதை வந்து அதிலே கொட்டுறோம். அந்த மிக்சி ஜார்லேயே போட்டு நல்லா அரைக்கணும். அதாவது ரொம்ப மைதா மாவு மாதிரி அரைச்சிடாமல், மாவு மாதிரி அரைக்காமல் லேசாக நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவு. நான் வந்து இந்த ஸ்பூனுக்கு ஒரு 1.25 ஸ்பூன் நான் அதில் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் கூட நம்ம சாதம் பிசையும் போது அதில் உப்பு போட்டு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதை வந்து நாம் அரைக்க போகிறோம். இப்போ இந்த பருப்பு பொடியை நம்ம வந்து அந்த பொரிகடலை, பூண்டு, இஞ்சி, சீரகம், மிளகு, கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா திரிச்சிருக்கோம். இந்த பருப்பு பொடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பராக வந்திருக்கு. பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. இதை சுட சுட சாத்தில் நல்ல உதிர் உதிரான சாத்தில் நல்ல நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு இந்த பருப்பு பொடியும் போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து நம்ம சாத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் இட்லி தோசை கூட தொட்டுக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பா, செம்ம டேஸ்ட். ஓகே, இதே போல் நீங்களும் இந்த ஆந்திரா ஸ்பெஷல் பூண்டு பருப்பு பொடி செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. அட்லீஸ்ட் 1-2 வார்த்தையாவது உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. லைக் பண்ணாமல் தயவுசெய்து போகாதீங்க ப்ளீஸ். எனக்காக ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.